நேரம் நல்ல நேரம் நேயர்களுக்கு வணக்கம். ஓம் கம் கணபதியே நமக. விநாயகனே வேல்வினையை வேரறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணீர் பனிமண் கனிந்து. ஓம் சரவணபவ. வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கவேல் வாரி குளித்தவேல் கொற்றைவேல் சூர்மார்பும் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை. ஓம் சரவணபவ. வேலும் மயிலும் துணை. மனோகாரகன் சந்திரனை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசி நேயர்களே, கடகராசிக்காரர்களே, ரூட்டு கிளியர். சொந்த வீடு, மனை, வாகன யோகம் இப்பொழுது இந்த புத்தாண்டில் உங்களுக்கு கொட்டப்போகுது. பொதுவாகவே கடகராசியில் பிறந்தவர்களுக்கு மேலோரிடத்தில் மரியாதையும் சாந்தமும் சகிப்புத்தன்மையும் கடவுள் பக்தியும் அதிகம் இருக்கும். நடுத்தர உயரம் கொண்ட இவர்கள் சிறு வயதில் ஒல்லியாக இருந்தாலும் வயது ஏற ஏற உடல் பெருத்து உருண்டு திரண்ட அங்க அமைப்புகளுடன் குண்டாக காணப்படுவார்கள். இவர்களுக்கு கூர்மையான மூக்கும் உயர்ந்த நாசியும் அழகான உதடுகளும் அழகான வில் போன்ற புருவங்களும் அமைந்திருக்கும். பேச்சில் உறுதியாயிருந்தாலும் மெல்லிய குரலில்தான் பேசுவார்கள். பார்வையில் ஓர் அழகிருக்கும். நல்ல ஞாபக சக்தியும் அறிவாற்றலும் கொண்டவர்களாக இருப்பார்கள். கடகராசியில் பிறந்தவர்கள் உயர்ந்த லட்சியங்களை கொண்டவர்கள். சுறுசுறுப்பாக செயல்பட்டு எதையும் திறமையுடன் செய்து முடிக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். இவர்கள் இரக்க குணமும் எளிதில் உணர்ச்சிவசப்படக்கூடியவராகவும் இருந்தாலும் எதையும் முன்கூட்டியே அறிந்து செயல்படுவார்கள். இவர்களிடத்தில் கற்பனை திறன் மிகுந்து இருக்கும். இவர்களிடம் பழகுவது கடினம் என்றாலும் பழகிய பின் பிரிய முடியாது. தன்னை நம்பியவர்களுக்கு எல்லாவித உதவியும் இவர்கள் செய்வார்கள். இதனால் அடிக்கடி ஏமாந்தும் போவார்கள். கடகராசி நேயர்கள் கள்ள கபடமின்றி வெளிப்படையாக பேசுபவர்கள். வெகுளித்தனம் உள்ளவர்கள் என்பதால் இவர்கள் பிறருக்கு எந்தவித இடையூறும் ஏற்படாது. இவர்கள் எடுத்துக்கொண்ட வேலையை முடிக்காமல் விடமாட்டார்கள். இவர்களின் நாலாம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் கட்டகக்காரனாய் இருப்பதால் அதிநவீனமான வீடு கட்ட விரும்புவார்கள். ஆறாம் இடம் நோய், கடன், எதிரி ஸ்தானத்துக்கு உரியவர் குரு என்பதால் பொது காரியங்களுக்கும் ஏழை எளியவருக்கும் உதவுவது இவர்களுக்கு நன்மையை தரும். கடகராசியில் பிறந்தவர்கள் எப்பொழுதும் சுகபோகமாக வாழ்வதையே விரும்புவார்கள். எல்லா விதத்திலும் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய திறமை பெற்றிருப்பார்கள். கையில் பணம் இல்லாமல் இவர்களால் இருக்க முடியாது. இவர் கடனாக கொடுக்கும் பணம் எதுவும் திரும்ப வராது என்பதால் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனமாக இருப்பார்கள். இவர்கள் ஆடம்பர செலவாளியாக இருப்பதால் தேவைக்கேற்ற பணவரவுகள் இருந்தாலும் சேமிப்பு என்பது அறவே இவர்களிடம் இருக்காது. சிறு வயதிலிருந்தே சுயமாக வீடு, மனை, வாசல், வண்டி, வாகனங்கள் யாவும் சிறப்பாக அமைந்து சுகபோக வாழ்க்கை வாழ்வார்கள். கடகராசிக்காரர்களுக்கு கடன் வாங்குவதென்பதே பிடிக்காது ஓர் விஷயமாக இருக்கும். பெற்றோர் கடன் வாங்கியிருந்தாலும் தன்னுடைய சொத்துக்களை விற்றாவது அனைத்தையும் தன் வாழ்நாளிலேயே அடைத்து விடுவார்கள். இவ்வாறு பல நல்ல குணங்களை கொண்டவர்கள்தான் இந்த கடகராசி நேயர்கள்.
அவர்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி உள்ளது என்பதை பார்க்கலாம். புத்தாண்டு பிறக்கப் போகிறது. பல்வேறு புதுமைகளை தர காத்திருக்கும் இந்த புத்தாண்டு கடகராசிக்காரர்கள் பட கஷ்டங்களெல்லாம் விமோசனம் தரும் ஆண்டாக அமையப் போகிறது. இதுக்கில்லையா சார் ஒரு எண்டு என்று வருத்தப்பட்டவர்களுக்கெல்லாம் இனி பலன்கள் கொட்டப் போகுது. அந்த வகையில் கடகராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு என்னென்ன நற்பலன்களை தரப்போகிறது, எந்த விஷயங்களில் கவனத்துடன் இருக்க வேண்டும் என்பது குறித்து இந்த கட்டுரையில் விரிவாக பார்க்கலாம். கடகராசிக்காரர்கள் சொல்ல முடியாத கஷ்டங்களை கடந்த மூன்று ஆண்டுகளாக பட்டிருப்பார்கள். வெளியில் சிரித்தாலும் உள்ளே அழுது கொண்டிருப்பார்கள். இதுக்கு ஒரு எண்டே இல்லையா என்பது போல் வருத்தப்பட்டு கொண்டிருப்பார்கள். கடகராசிக்காரர்களுக்கு பெரிய விமோசன காலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு அமையப் போகிறது. அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பாதிப்பு, வக்ர சனியுடைய பாதிப்பு, வக்ர குருவுடைய பாதிப்பு என போட்டு உங்களை படாத பாடு படுத்தி கொண்டிருக்கும். எதெல்லாம் சரியோ தப்போ தெரியும். எதெல்லாம் தப்போ அதெல்லாம் நல்ல விஷயமாக உங்களுக்கு இப்போது தெரியும். அஷ்டம சனியின் பாதிப்பில் இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு சனி போகும்போது சகலவித பஞ்சாயத்துகளும் உங்களுக்கு தீர்ந்துவிடும். உடல் பாதிப்புகளில் இருந்து விடுபடுவீர்கள். மனக்கவலைகள், தூக்கமின்மை, கோபத்தில் இருந்து பொறுமையாக விலகுவீர்கள். ராகு எட்டாம் இடத்தில் வருவதால் வீட்டில் உள்ள பெரியவர்களின் உடல் நலனில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அறுபது வயதில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் ஹெல்த் செக்கப் செய்வது நல்லது. இந்த புத்தாண்டில் இவர்களுக்கு யோகங்கள் உண்டாகும். குரு பார்வை துலாமேல் விழுவதால் மாணவ மாணவிகளுக்கு நன்மை பயக்கும். தாயாரின் உடல்நிலை நன்றாக இருக்கும். வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். உடம்பு பாதிப்புகள் அனைத்தும் இப்பொழுது சரியாகும். புதிய கோர்ஸ்கள் படிப்பவர்களுக்கு அருமையாக இருக்கும். சுக்கிரன் சேர்வதால் டிசைனிங், ஃபேஷன், பெண்கள் சார்ந்த படிப்புகள் படிப்பது நன்மையை பயக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்களுக்கு கடன்கள் தீரும். ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதால் கடன் பிரச்சனைகள் தீரும். தெய்வ அனுகிரகம் உண்டாகும். ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை தரும். வெண்ணெய் காப்பு, வெற்றிலை மாலை ஆஞ்சநேயருக்கு போடுவதால் அனுகூலம் உண்டாகும். கடகராசி நேயர்களுக்கு இந்த புத்தாண்டில் தொழில் எப்படி உள்ளது என்பதை பார்க்கலாம். விரயஸ்தானத்தில் குரு வருவதால் குழந்தைகளுக்கான புதிய புதிய முதலீடுகளை தொடங்குவீர்கள். இந்த முதலீடு உங்களுடைய பெரிய ஏற்றத்துக்கு கொண்டு போகும். எட்டாம் இடத்தில் ராகு வருவதால் கனரக வாகன தொழில் துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலம் உண்டாகும். டிரான்ஸ்போர்ட் துறை, கன இயந்திரங்கள், காப்பீடு, எமர்ஜென்சி பணிகளை மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கு சிறப்பான ஆண்டாக இருக்கும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டியவை கடகராசியர்களை பொறுத்தவரை பொய் பேசாமல் இருந்தாலே தெய்வத்தின் அனுகூலம் உண்டாகும். கேது என்பதை பொய்யை பத்து மடங்காக்கிவிடும்.
அதனால் அதில் கவனம் செலுத்த வேண்டும். இதில் மறைமுகமான நற்பலன்கள் என்பது விரயஸ்தானத்தில் குரு உட்கார்ந்து புதனுடைய வீட்டில் இருப்பதாகும். நரம்பு, தோல், கால் பாதம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். மொபைல் பேங்கிங், பாஸ்வேர்ட் ஷேர் செய்வது, ஆன்லைன் திருட்டில் சிக்குவது போன்றவை ஏற்படும். ஆகையால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கடகராசியினர் இந்த புத்தாண்டில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன என்பதை பார்க்கலாம். இரண்டாம் இடத்தில் கேது இருப்பதால் குடும்பத்தில் பிரிவு ஏற்படும். கடகத்தில் இரண்டாம் இடத்தில் சனி கேது அமர்ந்திருக்கும் போது இரண்டாம் இடத்தில் வாக்கு, தனம், குடும்ப வாக்குஸ்தானம், இதில் கேது இருப்பதால் சட்ட சிக்கலை உருவாக்கும். கடகத்தில் சனி ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது தெய்வத்தின் அனுகிரகத்தில் நல்லது நடக்கும். குலதெய்வ கோயிலுக்கு நடைப்பயணமாக செல்வது ஏற்றத்தை ஏற்படுத்தும். கோயிலில் நெய் விளக்கு போடுவது, நெய் தானம் வழங்குவது நல்ல வெற்றியை தரும். கடகத்தை பொறுத்தவரை அஷ்டம சனியின் பாதிப்பில் இருந்து வெளியில் வந்திருந்தாலும் ராகு கேத்துக்களின் இடம் சரியாக இல்லை. ராகு எட்டாம் இடத்தில் அமர்ந்துள்ளதால் சில பேருக்கு ஆயுள் பாவத்தில் கண்டம் ஏற்படும். இரண்டாம் இடத்தில் கேது உட்காரும் போது குடும்பத்தில் பிரிவு ஏற்படும். திருச்செங்கோட்டில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் வழிபடுவது உங்களுக்கு நன்மையை தரும். அது உங்களை நல்வழிக்கு கொண்டு செல்லும். நேயர்களே, இந்த புத்தாண்டு கடகராசி நேயர்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்க ஸ்ரீ முருகப்பெருமானை போற்றுவோம். ஓம் சரவணபவ. வேலும் மயிலும் துணை. நன்றி.